ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மிதுன லக்னத்திற்கு ஏழு நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜூலை இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் ஒன்று வரை. முதல் நாள் ஜூலை இருபத்தி ஆறு சனிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். நமக்கு ரெண்டாம் இடமான கடகராசியில் தனஸ்தானத்தில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யத்தில் போகிறாரு. இந்த ஆயில்ய நட்சத்திரம் மதியம் மூணு ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அந்த புதனும் அங்கேயே தான் இருக்கார். புதன் புதன் நட்சத்திரம் பலவாக இருக்கிறதுனால பண வரவு நல்லாயிருக்கும். எதிர்பார்த்த பண வரவு, சில நேரங்களில் தாமதப்பட்ட பண வரவு, ரொம்ப நாளாக வரல நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து சேரும். அதே மாதிரி தொழில் நல்லாயிருக்கும். வேலையிலையும் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ரொம்ப ஆதாயமுள்ள நாளாகும். மதியம் வந்து மூணு ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறகு மக நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு போயிடுறாரு சந்திரன். மூணாம் இடத்துல தைரியஸ்தானம் அப்படிங்கிறதுல போயிடுறாரு. கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். ஞானகாரகனான கேதுவனுடைய நட்சத்திரம். கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலையும் புதனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி சில முடிவுகள், மாற்று சிந்தனைகளெல்லாம் உருவாகும். அது வந்து கம்யூனிகேஷன், தகவல் தொடர்புகளை வந்து நல்லபடியாக பண்ணணும். இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்டது, ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டது, மற்றும் ஒரு இடத்த விட்டு இடம் போகிறது, வீடு மாறுறது, பிரயாணங்கள், இது சம்மந்தப்பட்ட முடிவுகள், ஆவணங்கள், மெயினாக வந்து ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட திங்கிங்கு, அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சுப காரியங்கள், வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகளுக்கும் இது சாதகமாக இருக்கும். இந்த மக நட்சத்திரம் என்பது மறுநாள் ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதனால் இதை பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் கேது வந்து சுக்கிரனாக செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கும்போது எமோஷனலாக கணவன் மனைவி உறவு, கூட பிறந்தவங்க உறவு மற்றும் விரும்பின சம்மந்த வகையிலையும் பெற்றோர்கள் வகையிலையும் பூர்வீக சம்மந்தப்பட்ட வகையிலையும் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். மாலை நாலு மணி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை வந்து பூர நட்சத்திரம் தொடங்குது, சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த பூரத்தில் தான் கேது உட்கார்ந்துருக்காரு. சுக்கிரன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் இன்றைக்கும் அது தொடர்ந்து கம்யூனிகேஷனுக்கு நல்லாயிருக்கும், ஆவணங்களுக்கு நல்லாயிருக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு, பப்ளிஷ் பண்ணுறவங்களுக்கு, ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு, ஐடியில் இருக்கவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். மெயினாக சுபகாரியங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சகோதர சகோதரி வர்க்கம் அதில் வந்து வரக்கூடிய அமைப்பு, படிப்பு சார்ந்த நன்மைகள், இதெல்லாமே நல்லாயிருக்கும். மறுநாள் ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை இந்த பூர நட்சத்திரம் வந்து மாலை ஐந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
அதனால் நமக்கு சுக்கிரன் என்பது நல்ல கிரகம், நமக்கு லக்னத்திலேயே பலமாக இருக்கார். என்ன இந்த டீனேஜில் இருக்கிறவங்க இந்த செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் அப்படிங்கும்போது விருப்பப்பட்டவர்களோடு பகல் பழகும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டோம்னா அசிங்கம் அவமானம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மாலை அஞ்சு முப்பத்தி நாலுக்கு பிறகு உத்தர நட்சத்திரம் தொடங்குகிறது. சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால தனஸ்தானம் இன்றைக்குமே பலமாக இருக்குது. ஏன்னா நமக்கு பத்தில் கர்ம சனியாக சனி வந்து ச தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். சூரியனும் சனியும் ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்காங்க. அதனால் ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் இதுக்குன்னு இதுக்கு முன்னால் பதிவு போட்டிருக்கேன் இல்லையா, சூ சனியாக மாறும் சூரியன் அப்படின்ட்டு, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து இன்றைய நாளில் வந்து தொழில் சார்ந்த நன்மைகள் நல்லா இருக்கும். டெக்னிக்கலாக நமக்கு பண வரவு எப்படி சம்பாதிக்கணுங்கிற யுக்திகளை கையாண்டு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி ஒம்பது முடிஞ்ச அளவுக்கும் நைட்டு வரைக்குமே இருக்குது, ஏழு இருபத்தி ஆறு வரைக்குமே இருக்குது உத்தர நட்சத்திரம். அதுக்கப்புறம் தான் அஸ்த நட்சத்திரம் தொடங்குது. அஸ்த நட்சத்திரம் நமக்கு நாலாம் இடமான கன்னி ராசியில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படக்கூடிய ஒரு நாள். இது வந்து ஜூலை முப்பதாம் தேதி புதன்கிழமை ஃபுல்லாகவே இருக்குது. அப்போ இந்த டைமில் வந்து நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஒரு டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸ் வீட்டில் வச்சுருப்போம், குடிசை தொழில் மாதிரி, உணவு சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல் நடத்துகிறது மற்றும் நீர் சம்மந்தப்பட்ட திரவநிலை சம்மந்தப்பட்ட இப்போ ஒரு பழக்கடை, ஜூஸ் கடை, பண்ணைகள், விவசாயம், பயிர் தொழில் மற்றும் இது சார்ந்த அனைத்து விதமான ஒரு சொந்த தொழிலுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பண வரவு நல்லாயிருக்கும். வீட்டு வாடகை வ வசூல் பண்ணுறது, வீட்டுக்காக வீட்டின் மூலமாக நமக்கு ஆதாயம், வ வருமானம் இதெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். தாயார் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கும் சாதகமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு சொந்த பந்தங்கள் சம்மந்தப்பட்ட அமைப்புகளுக்கு நல்லாயிருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, பிடிக்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். மறுநாள் வந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வியாழக்கிழமை சித்திரை நட்சத்திரம், ரெண்டு பாத கன்னிராசியில் இருக்குது, ரெண்டு பாத துலா ராசியில் இருக்குது. செவ்வாயினுடைய அமைப்புங்கிறது நமக்கு மூணாம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் இருக்குது, நாலாம் இடத்துல இருக்குது. மூணில் இருக்கிற செவ்வாய் இன்றைக்கி மாறிடுறாரு, நாலாம் இடத்துல இருக்கார். ஆனால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் மெட்டீரியல்ஸ் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கவங்க, காவல்துறையில் இருக்கவங்க, மருத்துவத்துறையில் இருக்கவங்க, அரசு அதிகாரிகளாக இருக்கவங்க, அனைத்து விதமான வியாபாரத்துறையிலே இருக்கவங்களுக்கெல்லாம் இது நல்ல காலம், நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. மெயினாக வந்து கடை, ஜவுளி கடை, இது மாதிரியான அமைப்புகள், மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நடத்துகிறவங்க, மருந்து மருத்துவம் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. அரசியல் அரசு ஆதாயம் சம்மந்தப்பட்ட வகையிலும் பதவிகள் பதவி உயர்வுகள் சம்மந்தப்பட்டதுலேயும் நல்லா இருக்கும். மெயினாக வந்து நமக்கு தனஸ்தானத்தில் இருக்கிற சூரியனை போல் இந்த செவ்வாய் செயல்படுறதுனால நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள். மறுநாள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம். நமக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் துலா ராசியில் சந்திரன் மாறிடுறாரு. ராகுவை போல செயல்படுகிறார். ராகு நமக்கு ஒன்பதாம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு நமக்கு லக்னத்தில் இருக்கார். குருவும் ராகுவும் சார பரிவர்த்தனை வாங்கியிருக்காங்க. இதுக்காக சார மாற்றம்னு சொல்லி பதிவுகள் போட்டிருக்கேன், நம்ம பழைய வீடியோவில் பார்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் ராகு குரு திசா புத்தி அந்தரங்கள் நடத்துகிறோம் அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் சார்ந்தும் நம்ம கமிஷன் வகை சார்ந்தும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மூளை உழைப்பு சார்ந்தும் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் தான் ராகுவும் குருவும் இருக்கார். பாசம், நேசம், அன்பு, பூர்வீகம் இது சம்மந்தப்பட்ட நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது. பொதுவாக ராகு நமக்கு வந்து நமக்கு மூளை சார்ந்து நம்ம புத்திசாலித்தனத்தை வச்சு நம்ம சம்பாதிக்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி தான் குருவும். இந்த ரெண்டு பேரும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலதிகாரிகளாக இருப்பாங்க. சில பேர் வந்து சும்மா டைரக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க ஃபீல்டு ஒர்க்கே கிடையாது, பேப்பர் ஒர்க்கு தான். அதே மாதிரி எல்லாத்தையும் கண்காணிக்கிற வேலை தான். ஸோ அந்த மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது இன்வால்மெண்ட் ரொம்ப அதிகமாகும். தலைமை பொறுப்புதல் கூடும். அதனால் புகழ் பெருகும், நல்லாயிருக்கும். ஆன்மீகம் சார்ந்த தொழிலில் இருப்பவங்களுக்கும் நன்மைகள் கொடுக்கும். ஜோதிடம் மற்றும் இது கோவில் சார்ந்த அறநிலைத்துறை சார்ந்த பணிகள் இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு தொடர்பு, மேல் படிப்பு படிக்கிறவங்க, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் போயிட்டு இருந்தாலும் அது நல்ல விதமாக முடியும், நல்ல சிக்னல்கள் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த ராகு நட்சத்திரம் செயல்படுது. அப்போ நமக்கு இந்த ஏழு நாட்கள்லையுமே நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்தோம்னா, சந்திரன் நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க தொடங்குறார். முத நாள்லேருந்து அந்த ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் தொடங்கி கரெக்டாக அஞ்சாம் இடம் வரைக்கும் போகிறாரு. இந்த ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடத்துல சந்திரன் போகிறதெல்லாம் பொருள் பற்றாக இயங்கும், பொருள் சேர்க்கைக்கு நன்றாக இருக்கும், உற்பத்தி துறைக்கு நன்றாக இருக்கும். இந்த ஐந்தாம் இடத்துல போகும்போது நமக்கு துளாராசிக்கு போகும்போது அன்றைக்கி வந்து உயிர் பற்றுக்கு நல்லாயிருக்கும், உயிர் பற்றான தொழில்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக பாசம், நேசம், அன்பு, சுப நிகழ்ச்சிகளுக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னுடைய வெப்சைட்டு வெற்றி ஜோதிடம் டாட் காம்னு நீங்கள் போனீங்கன்னா என்னுடைய ஆப்பை பதிவு டவுன்லோடு பண்ணிக்கலாம். உங்கள் மொபைலில் ரெகுலராக நம்ம அந்த அப்டேட்டடாக பதிவுகளை எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.